ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோஸ் பார்த்திங்கன்னா, இரவு ரெண்டு மணிலேருந்து ஐந்து மணிக்குள்ளே நீங்கள் முழிக்கிறீங்களா? அப்போது இந்த வீடியோ உங்களுக்காக தான். பிரபஞ்சம் என்ன சொல்ல வருது, உங்களுக்கு என்ன சொல்ல வருதுன்னு நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோஸ்குள்ளே போகலாம். அதனால் ரெண்டுலேருந்து அஞ்சு மணிக்குள்ளே முழிப்பு வருது அப்படின்னா, சில சமயம் வந்து நமக்கு ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கும், நம்ம லேட்டாக தூங்குவோம், நம்ம எவ்வளோ புரண்டு புரண்டு படுத்தாலும் கஷ்டப்பட்டு நம்ம எப்படியாவது தூங்கிடுவோம். திருப்பி ஒரு மணி நேரம் கழித்து நம்ம எந்திரிப்போம். திருப்பி நமக்கு வந்து பாத்ரூம் திறன்லாம் போயிட்டு வந்து திருப்பி நம்ம படுத்துருவோம் இல்லையா? அப்படி உங்களுக்கு ரெண்டு மணி அஞ்சு மணிக்கு இப்படியே இதே மாதிரி டெய்லி வந்து எந்திரிச்சிங்கன்னா இது ஒரு சாதாரணமான முழிப்பு தான் அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இது மட்டும் இல்லாமல் சில சமயம் நம்ம ராத்திரி தூங்கிக்கிட்டு இருக்கும் போது என்ன ஆகும்னா, சில சமயம் நல்லா ஜில்லுன்னு வேர்த்துரும், தண்ணி தவிக்கிற மாதிரி இருக்கும். சில நடுக்கம் குணம், நம்ம கிளைமேட் சேஞ்சாக இருந்துச்சுன்னா நமக்கு குளிர் நடுங்கிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி சமயத்தில் கூட நம்ம டெய்லி எந்திரிக்கிற மாதிரி இருக்கும். இது வந்து இது வெறும் சாதாரணமானது தான். இதை வந்து நம்ம ஒன்றுமே சொல்ல முடியாது. ஸோ இதுக்கு வந்து சொல்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை. சில சமயம் நீங்கள் கரெக்டான டயத்துக்கு தூங்கி கரெக்டாக டயத்துக்கு எந்திரிக்காமல் அந்த ஒரு மணி ரெண்டு மணிக்கு எந்திரிச்சிங்க அப்படின்னா நம்ம மனசில் வந்து அழுத்தம் இருக்குது, மனசில் ஏதோ ஒரு வருத்தம் இருக்குதுன்னு அர்த்தமாக. இதில் இன்னொரு காரணம் இருக்குது. ரெண்டு மணிலேருந்து ஐந்து மணிக்குள்ளே முழிக்கிறதுக்கு இன்னொரு காரணம். இப்போ நீங்கள் ராத்திரி இரவு நேரத்தில் அதிகமாக ஃபோனோ மொபைலோ இல்லை அதிகமாக ம முழிச்சிக்கிட்டு இருந்தீங்கனாலும் நீங்கள் அந்த மாதிரி டயத்தில் வந்து எந்திரிக்கிறது சகஜம்தான். ரெண்டு மணி ஒரு மணிக்கு எந்திரிக்கிறது சகஜம்தான். அப்படி லேட்டாக தூங்கினா கூட இந்த ரெண்டு மணிலேருந்து அந்த ஐந்து மணிக்குள்ளே உங்களுக்கு முழிப்பு வரும். இதனால் மன அழுத்தம், வந்து உடல் வலிகள், ஸ்ட்ரெஸ்ஸு இதெல்லாம் வரது கூட வாய்ப்பு இருக்கிறது. வாய்ப்பு வந்து இருக்கிறனால தான் நீங்கள் அந்த டயத்துக்கு எந்திரிக்கிறீங்க. ஓகே, நீங்கள் இப்போது ரெண்டு மணிலேருந்து ஐந்து மணிக்குள்ளே முழிக்கிறீங்கன்னா வந்து மன அழுத்தம், உடல் வலி, வேதனை, ஒர்க்கர்ஸ், இந்த ஒர்க்கில் ஒர்க்கில் டயர்ட்னஸ், மனசில் ஸ்ட்ரெஸ்ஸு இந்த மாதிரி இருந்துச்சுனாலே உங்களுக்கு ரெண்டு மணிலேருந்து ஐந்து மணிக்குள்ளே முழிப்பு வரும். அதே மாதிரி நீங்கள் லேட்டாக வந்து தூங்கி லேட்டாக இந்த லேட்டாக வந்து தூங்கினாலும் அந்த ஊடால எந்திரிக்கிறதுக்கு டைமுக்கு வந்து எந்திரிக்கிறதுக்கு வந்து ரெண்டு மணிலேருந்து ஐந்து மணிக்குள்ளே நீங்கள் முழிக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. இது மட்டும்தானா அப்படின்னு நீங்கள் கேட்காதீங்க. இதுதானா நாங்கள் ரெண்டு மணிக்குள்ளேருந்து அஞ்சு மணிக்கு முழிக்கிறதுக்கு, இதை தவிர வேறு எதுவுமே காரணம் இல்லையா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஆனால் இதை தவிர்த்து ஒரு முக்கியமான காரணம் ஒன்று இருக்குது. நீங்கள் கரெக்டான டயத்துக்கு தூங்கி கரெக்டாக சாப்பிட்டு கரெக்டாக நீங்கள் தூங்கியும் அந்த மாதிரி டயத்தில் நீங்கள் அடிக்கடி நீங்கள் முழிக்கிறீங்க அப்படின்னா உங்களை பற்றி யாரோ ஒருவர் நினைத்து கொண்டு இருக்கிறார் என்று அர்த்தம். அப்படி இருந்தால் மட்டுமே தான் நீங்கள் அந்த ரெண்டு மணிலேருந்து ஐந்து மணிக்குள்ளே உங்களுக்கு அந்த முழிப்பு வரும். உங்களை பற்றி யாராவது டீப்பாக சிந்தனை செய்தால் மட்டும்தான் உங்களுக்கு அந்த டயத்தில் வந்து ரெண்டு மணிலேருந்து ஐந்து மணிக்குள்ளே முழிப்பு வரும். இதுதான் முக்கியமான ஒரு காரணம் கூட.
ரெண்டு நாளில் நடந்துட்டு விட்டுட்டா இது ஒரு சாதாரணம்தான். இதுவே தினமும் நடந்தால் உங்களை யாரோ ரொம்ப டீப்பாக சிந்தனை செய்து கொண்டு இருக்கிறாங்க, அதனால தான் உங்களுக்கு அந்த பிரபஞ்சம் வந்து உசுப்பி விடுது, என்ன எழுப்பி விடுது. அப்போது நீங்கள் கேட்கலாம், அப்போ நான் அந்த டயத்துக்கு எந்திரிச்சா எது நாம் என்ன தான் செய்யலாமா அப்படின்னு கேட்கலாம். ஆ, செய்யலாம். என்ன செய்யலாம் அப்படின்னு கே சொல்கிறேன் கேளுங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் யோகா ஒரு நல்ல அமைதியான ஒரு இடத்துல தேர்ந்தெடுத்து அமைதியாக உட்காந்து நீங்கள் யோகா பண்ணணும். எந்த வித டிஸ்டர்பன்ஸும் இருக்கக்கூடாது. ரெண்டாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா தியானம் பண்ணணும். அமைதியாக உட்காந்து எந்த ஒரு சிந்தனையும் மைண்டுக்குள்ளே இல்லாமல் செலுத்தாமல் நீங்கள் அமைதியாக உட்காந்து ஒரு இடத்துல உட்காந்து தியானம் பண்ணணும். செகண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா தியானம் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது உங்களை நீங்கள் அப்சர்வ் பண்ணுங்கள். அப்சர்வ் பண்ணி முடிச்சுட்டு அந்த இதில் என்னென்ன மைண்டுக்குள்ளே உங்களுக்கு ஓடிச்சோ அதை நீங்கள் நோட் அவுட் பண்ணுங்கள். நோட் பண்ணி அதை என்ன செய்யுங்க, ஒரு நோட்டில் எழுதி வைங்க. பாசிட்டிவை எழுதி வச்சுருங்க, நெகட்டிவ் எழுதி எழுதி வைங்க. நெகட்டிவ் தாட் வந்ததை நீங்கள் நெகட்டிவ் தாட் வந்ததை பாசிட்டிவாக நீங்கள் மாற்ற முயல் முயற்சி பண்ணுங்கள். மூணாவது, உங்களுக்கு ஏதாவது கோல் இருக்கா அப்படின்னு நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக கோல்னு ஏதாவது ஒன்றுமே இல்லாமல் இரு இல்லாமல் இருக்காது. அந்த கோலை அடைகிறதுக்கு நீங்கள் முயற்சி செய்யுங்க. ஃபோர் என்னென்னா, ஏதாவது புதுசாக ஏதாவது விஷயத்தை நீங்கள் கற்றுக்க முயற்சி பண்ணுங்கள். நெக்ஸ்ட், பாஸ்ட்டில் என்ன நடந்தது, நீங்கள் ஏதாவது நடக்காமல் விட்டுருந்தீங்களா, செய்யாமல் விட்டுருந்தா தான் விட்டுருந்தீங்கன்னா அதை நீங்கள் கரெக்டாக பார்த்து நீங்கள் திருத்திக்கோங்க. இந்த மாதிரி விஷயங்களை தான் பிரபஞ்சம் உங்களுக்கு சொல்ல வருது. மணி ரெண்டு மணிலேருந்து ஐந்து மணிக்குள்ளே உங்களுக்கு முழிப்பு வந்துருச்சுன்னா இந்த மாதிரி விஷயங்கள்லாம் செய்து உங்களோட உடல்நிலையை நீங்கள் பாதுகாத்து கொள்ளுங்கள். நீங்கள் இதுக்கும் மீறி நீங்கள் நான் சரியாக தான் வந்து தூங்குறேன், எந்த வித தொந்தரவும் இல்லாமல் நான் இருக்கிறேன், ஆனால் அப்படி இருந்தும் எனக்கு அடிக்கடி தினமும் வருது அப்படின்னா நீங்கள் உங்களை உங்களுக்கு பிடிச்சவங்க யாரோ ஒருத்தர் உங்களை திங்க் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க, அதனால தான் உங்களுக்கு அந்த ரெண்டுலேருந்து ஐந்து மணிக்குள்ளே வந்து எந்திரிக்கிறீங்க. அப்போ நீங்கள் முழிச்சிங்கன்னா அப்போ நீங்கள் முழிச்சிங்கன்னா முன்னால் சொன்ன மாதிரி இந்த மாதிரி வந்து செய்து கொண்டு நீங்கள் உங்களோட மனசை நீங்களே ரிலாக்ஸ் படுத்தி ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் செய்து பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்ச மாதிரியே பிரபஞ்சம் வந்து உங்கள்கிட்ட வந்து கொடுக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். இதுபோல் இன்னொரு வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். Bye, take care.